தாராபுரத்தில் அதிமுக உரிமை மீட்பு குழுவினர் முன்னாள் கல்வி அமைச்சர் செங்கோட்டையனுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நூற்று பதினெட்டாவது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் அரசு விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் கலந்து கொள்ள அதிமுக உறுப்பினரும் கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான செங்கோட்டையன் கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து ராமநாதபுரம் நோக்கி புறப்பட்டார். அவர் தாராபுரம் வந்தவுடன் திருப்பூர் மாநகர மாவட்ட செயலாளர் சண்முகம் மற்றும் புறநகர் மாவட்ட செயலாளர் டி டி கே காமராஜ் ஆகியோர் தலைமையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட அதிமுக உரிமை மீட்பு குழுவினர் மற்றும் தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். செங்கோட்டையனை வரவேற்க தொண்டர்கள் அனைவரும் அதிமுக கொடியை கையில் ஏந்திவாறு பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி பூங்கொத்து கொடுத்து சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பழனி சாலையில் இரண்டாவது வரவேற்பும் ஏற்பாடு செய்யப்பட்டது. அப்போது செங்கோட்டையன் தனியார் உணவகத்தில் தேநீர் அருந்ததற்காக தங்கியிருந்த போது அங்கிருந்த கடை ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் அவருடன் செல்ஃபி மற்றும் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். பின்னர் அங்கு கூடியிருந்த செய்தியாளர்கள் தற்போதைய அரசியல் நிலவரம் குறித்து கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த செங்கோட்டையன், செய்தியாளர்களுக்கு எனது வணக்கம். நான் தற்போது பேட்டியளிக்க விரும்பவில்லை. எனது கடமை பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி செல்வதே என்று கூறினார். பின்னர் அவர் தனது குழுவினருடன் வாகனங்களில் ராமநாதபுரம் நோக்கி புறப்பட்டு சென்றார். தாராபுரத்தில் நடந்த இவ்வரவேற்பு நிகழ்வில் அதிமுக தொண்டர்கள் முழக்கம் எழுப்பி தேவர் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு உற்சாக சூழலை ஏற்படுத்தினர்.
அட்லி இங்க பாரு, அட்லி அட்லி. அண்ணா ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும்ண்ணா, ஒரே ஒரு கொஸ்டின்.
அண்ணா ஒரு கொஸ்டின்.
நீங்க நீங்களே கொஸ்டின் பண்ணி விட்டீங்க. கருத்து என்ன சொன்னாருங்க? இன்னைக்கு இருக்கிற திமுகவுடைய பலத்தை வந்து நான் கூட்டணி பலப்படுத்துறேன்னு சொன்னா நான் வந்து திமுக மறுபடியும் மக்கள் கொடுக்குறாரு. நான் சொன்னேன், நீங்க சரியா படிக்கணும். இந்த கருத்து நான் சொல்றேன். அமைதியை காக்கிறது வரைக்கும் நான் என்கிட்ட என்ன இருக்குன்னு ரகசியத்தை கண்டுபிடிக்கிறாரு. அமைதியா இருந்தா ரொம்ப சூடா இருக்கு.
சரி, எடுத்து எடுத்து.
உங்களுக்கு மட்டும் வழி நான் பானா தெரிய மாட்டேங்குது. எடுத்தாச்சா? நல்லா எடுத்து. தம்பி நில்லு, தம்பி நில்லு. நான் கொஞ்சம் தள்ளி நில்லு. தம்பி தம்பி எடுறா, நல்லா எடுறா. டேய் நல்லா எடு தம்பி. எடுறா, செல்ஃபி எடுறா. போடுறா செல்ஃபி. எடுத்துட்டியோ? நல்லா எடுத்துக்கோ. போ.